நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ragi pesarattu, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் லோடுன்னு சொல்லலாம், ப்ரோட்டீன் ரிச்சுன்னு சொல்லலாம். இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கு ஃப்ரை பண்ணாமல் இது மாதிரி வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது கூட. ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும் இருக்கட்டும் போன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துட்டு வரும்போது நிறைய போன் போன்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் ஆகாது, வீக் ஆகாது. ஸோ முதல்ல எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ப பாசி பருப்பு எடுத்துக்கலாம், ஒரு கப் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். இது வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடியது. கேரளாவில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பாசிப்பயிரில் நிறைய செய்வாங்க. கொங்கு நாடு கிராமத்தில் பாசிப்பயிரை வச்சு தான் முக்கால்வாசி எல்லாமே செய்வாங்க. துவரம்பருப்பை விட பாசிப்பருப்பு தான் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். அதாவது நைட்டு ஃபுல்லாக இல்லைன்னா எட்டு மணி நேரம் மூடி வச்சுருங்க. ஸோ பாருங்கள், நல்லா வந்து ஊறிடுச்சு. இதை வந்து முளைக்குட்டி கூட நீங்கள் பண்ணலாம். நெக்ஸ்ட் அந்த வீடியோ போடுறேன். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். இதை போட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து கரகரப்பாகவும் அரைக்கலாம், இல்லை ஃபைனாகவும் அரைக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கரு கருவேப்பிலை, இதுக்கப்புறமா கொத்தமல்லி, இஞ்சி, ஜீரகம், உப்பெல்லாம் நான் வந்து கடைசியில் போடுறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இதுலேயே மாவையும் போட்டு அரைச்சிடலாம், இல்லைனா ஃபைனலாக கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு ஃபைனாக, அதாவது நைன்ட்டி பர்சன்ட் அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஜீரகம், கொஞ்சம் உப்பு, மீதி இருக்கிற அந்த பாசிப்பருப்பு போட்டுட்டு அதையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு நம்ம எப்படின்னா பெசரட்டுனா ஒரு தோசை மாதிரி தான் பண்ண போகிறோம், அது வந்து அடை மாதிரி இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் வந்து தின்னான பேட்டராக பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னு கிடையாது, தோசை மாவு மாதிரி. ஸோ ஃபர்மெண்டேஷன் தேவையில்லை, புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, உப்பு, இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல கரகரப்பாக அரைச்சிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாலலாம் வந்து உப்மாவோடு எடுத்துக்குவாங்க பெசரட்டை, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆந்திரா சைடு எல்லாமே வந்து உப்மா வச்சு எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து கரகரப்பாகவும் அரைச்சி வச்சுக்கலாம், திக்காகவும் அரைக்கலாம், நம்ம தின்னாகவும் அரைக்கலாம். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். இதோடையே கொஞ்சம் முந்திரி போடலாம், வெங்காயம் போடலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து தேங்காய் சட்னி பண்ணுவாங்க. தயிர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுவாங்க. வரமிளகாய், பூண்டு போட்டு கூட பண்ணுவாங்க. இன்னும் ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நல்ல அயன் கடாய் இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம ஊற்றிட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தின்னாக ரோஸ்ட் மாதிரி ஊற்றலாம், இல்லை தோசை மாதிரி ஊற்றலாம். இதில் பணியாரம் கூட நீங்கள் பண்ணலாம். இதில் வெங்காயம் மேலே வந்து தூவிக்கலாம், கேரட்டு, வெங்காயம், பன்னீர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் அவ்வளோதான். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைனா ஒரு நிமிஷம், இல்லை திருப்பி போடாமல் கூட நீங்கள் அப்படியே எடுத்து கூட பண்ணலாம். ஸோ ஏன்னா நல்லா வெந்துடும் மூணு நிமிஷத்தில். திருப்பி போட்டு நீங்கள் பண்ணலாம். இது கொங்கு நாடு கிராமத்தில் அடிக்கடி பண்ணுவாங்க. ஸோ நமக்கு பர்ஃபெக்டான தின்னான நமக்கு ragi pesarattu ரெடி. ஃபெர்மெண்டேஷன் விட்ற மாதிரி இருந்தால், புளிக்க வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் புளிக்க வச்சும் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரமாகவும் புளிச்சிடும் ஒரு நாலு மணி நேரத்தில், ஏன்னா பருப்பு அப்படிங்கிறதுனால. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரெண்டாவது ஊற்றிட்டு நீங்கள் தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கலாம், க்ரீன் சட்னியோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அளவில் பண்ணுங்கள். நான் போட்ட அளவில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நாலஞ்சு பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. போன்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் டின்னருக்கு வந்து முன்னாடியே சிக்ஸ் ஓ கிளாக் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.